Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி பன்னீர் பால் உருண்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 2 கப் அரிசி மாவு, சர்க்கரை கொஞ்சம், பன்னீர் 400 கிராம் எடுத்திருக்கோம், 1 லிட்டர் பால் பாக்கெட்டு, 3 ஏலக்காய், பாதாம் பிஸ்தா, இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் இந்த மாதிரி அழகாக கேரட் சீவுறதுல துருவி வச்சுக்கோங்க. வச்சுக்கலாம். அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவுக்கு அப்புறம் பன்னீர் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ பால் கட் பண்ணி ஊற்றிக்கலாம். பால் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் கொஞ்சம் நல்லா கொதித்த உடனே அதுக்கப்புறம் உருண்டை சேர்த்துக்கலாம். பன்னீர் உருண்டை. கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். உருண்டை கொஞ்சம் வெந்து நல்லா உப்பி வருது. அதான் கொஞ்சம் நல்லா வெந்த உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை, எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற போட்டுக்கணும். சர்க்கரை போட்ட பிறகு அந்த உருண்டை கொஞ்ச நேரம் அதிலே வேகட்டு. அப்போ தான் சர்க்கரை கொஞ்சம் பிடிக்கும். அதில் நல்லா கொதிச்சு நல்லா கொல கொலன்னு இந்த மாதிரி வர டயத்தில் இறக்கிடலாம். நல்லா உருண்டை எல்லாம் வெந்துடுச்சு. நல்லா பாதாம் பிஸ்தாம் சேர்த்துக்கலாம்.
பாதாம் பிஸ்தா இப்படி நல்லா தூவி.
பன்னீர் பால் உருண்டை ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.